Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபி ராகவை வந்து அவசரமாக வந்து எழுப்புறாங்க. ராகவ் நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் சீக்கிரமாக எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா நடந்த சண்டையெல்லாம் நான் பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி ராகவை அபி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இப்போ ராகவ் வேறு வழி இல்லாமல் எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அந்த முருகரோட வேஷம் போட்டு விட்றாங்க. பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ராகவ் வந்து அழகாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்பவுமே பாராட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ராகவும் அபியும் தூங்கிட்டு இருக்கும்போது இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சங்கருக்கு சுயநினைவு வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே இப்போ சார் நாங்கள் சீக்கிரமாக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த ராகவ்கிட்ட அபி சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் வந்து இப்போ போகணுமா, நீ எதுவும் நிரூபிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாரு. அடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க சொந்தக்காரங்க பக்கத்தில் இருந்தாங்க, ஆனால் மறுபடியும் அவர் கோமாக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ராகவ் வந்து மைண்ட் வாய்ஸ்குள்ளார அபி நீ எதையும் அதாவது நிரூபிக்க வேணாம், நீ இந்த அளவுக்கு உண்மையை நிரூபிக்கிறதுக்கு போராடுற அப்படின்னா கண்டிப்பாக உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நாளைக்கு பொங்கல் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உன்னை விரும்பின அந்த காதல் விஷயத்தை எல்லாத்தையும் நான் உன்கிட்ட சொல்லி உன்னை சந்தோஷப்படுத்திடுவேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. ஆனால் அபிக்கு ஒன்றுமே புரியல. நாளைக்கு உனக்கு சொல்கிறேன்னு சொன்னதுமே அவங்களும் குழம்பி போயிருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா அபியோட வீட்டில் எல்லாம் பொங்கல் ஃபங்க்ஷன் நடக்குது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டு. ஆனால் அஞ்சலி மட்டும் வரல, முரளி மென்டல் முரளி எல்லாரும் இருக்கிறாங்க. நிறையா போட்டிலாம் வைக்கிறாங்க. கரும்பு திங்கிற போட்டி, அப்பளம் கொண்டு வர போட்டி, ஆளை தூக்கிட்டு வர போட்டி அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிலாம் நடக்குது. இதெல்லாம் வழக்கம் போல் பார்த்துட்டு மென்டல் முரளி வந்து அப்படியே வைத்தெறிஞ்சு போகிறாங்க. அபியும் ராகவும் ஒன்றா பார்க்குறதுல பயங்கரமாக போகாமல் போட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறுறாங்க. இடையில இடையில கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தா ஆண்டாள் வந்து முரளியை வந்து நல்லா வந்து அப்படியே அசிங்கப்படுத்தி விட்டுட்டு இருக்காங்க. முரளியால் பொறுமையாக இருக்கவே முடியல. ஆனால் அபிக்கும் புரியுது, ராகவுக்கும் புரியுது, இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து முரளி கோவப்படுறாங்களேன்னு. இருந்தாலும் அவங்க ஒன்றும் சொல்லாமல் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இன்றைக்கான எபிசோட்டை வந்து அப்படியே முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதாவது ஒருத்தர் ஒருத்தர் தூக்கணும், தூக்கி அப்படியே சுற்றி வரணும் வீட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே வச்சுக்கலாம். அடுத்த வாரத்துக்கான எபிசோடும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். ஆனால் பெருசாக இன்றைக்கி ஸ்டோரி எதுவும் மூவ் பண்ணல அப்படிங்கிறதான் யதார்த்தம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.